மக்கள் வணக்கம். உலக தமிழ் அறிவாளிகளே, சித்தர்களின் அருளால் நலமுடன் பல்லாண்டு வாழ்வோம். மக்கள் தொலைக்காட்சியில் புத்தம்புது காலை என்கின்ற நிகழ்ச்சியிலே நலம் தரும் மூலிகை என்கின்ற பகுதியில் இருதயத்தை பாதுகாப்பது எப்படி? ஏன்னா இன்றைக்கு இருதய நோய் ஒரு பூதாகரமாக மக்களை அச்சுறுத்தி கொண்டிருக்கிற ஒரு பிணியாக இருக்கிறது. நான் இப்பொழுது பல மூலிகைகளை பற்றி சித்தர்கள் சொன்ன சொல்கிறேன். நான் எதையும் சொந்தமாக சொல்வதில்லை. தெரிந்தவைகளை சித்தர்களுடைய பாடலை மேற்கோளாக தந்து அவர்கள் என்ன சொல்லி இருக்கிறார்கள் என்பதை உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இதை உடனே நான் மருத்துவம் சொல்லிவிட்டதாக தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இதை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்? இப்படிப்பட்ட செய்திகளெல்லாம் சித்த மருத்துவத்தில் இருக்கிறது. சித்தர்கள் நமக்கு அருளி இருக்கிறார்கள். இவைகளையெல்லாம் தொடர்ந்து கையாண்டு கொண்டிருப்பதனாலே இருதயத்துக்கு நல்ல ஆரோக்கியத்தை பெற்று பெற்றுக்கொள்ள முடியும். இருதய நோய் உள்ளவர்களும் சாப்பிடலாம். இருதய நோய் இல்லாதவர்கள் அது வராமல் தடுப்பதற்கு சாப்பிடலாம். இருதயத்துக்கு ஆரோக்கியத்தை தர விரும்புபவர்கள் இதை சாப்பிடலாம். அப்படிப்பட்ட மூலிகைகளை தான் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இதை இவர் இருதய நோய்க்கு இதை மருந்து சொல்லிட்டார் என்று அதை தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. நோயாக வருவதற்கு முன்னே என்ன செய்வது என்பதை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நோயாக வந்துவிட்டது என்றால் ஒரு கார்டியாலஜிஸ்ட், ஒரு இதய நோய் நிபுணரை நீங்கள் கலந்து ஆலோசிக்க வேண்டும். அல்லது இருதய நோய்க்கு மருத்துவம் பார்க்கிற நல்ல மருத்துவரை, அவர் ayurveda மருத்துவராக இருக்கலாம், சித்த மருத்துவராக இருக்கலாம், முறைப்படி அந்த மருத்துவ செய்திகள் எல்லாம் அறிந்திருக்கிற அறிவியல் ஞானத்தோடு அதை கையாளுகிற ஆற்றல் பெற்றவராக இருந்தால் அவரையும் நீங்கள் சென்று க கலந்து ஆலோசிக்கலாம். ஆனால் முடிவு உங்கள் கையில் இருக்கிறது. என்ன மருத்துவம் பார்த்துக்கொள்வது, எப்படி பார்த்துக்கொள்வது என்பது உங்கள் கையில் இருக்கிறது. அதை மற்றவர்கள் தேர்ந்தெடுக்க அனுமதித்து விடாதீர்கள். இப்போது இந்த இரத்த பித்தம் தான் வந்து நம்ம இருதய நோய்க்கு மூல காரணமாக இருக்கிறது என்பதை சொன்னேன். இந்த இரத்த பித்தத்தை அகற்றுவதிலே செம்பரத்தை சிறந்திருக்கிறது என்று சொன்னேன். அடுத்து இன்னொரு மூலிகை, அது கொலஸ்ட்ராலையும் குறைத்து அந்த இரத்தத்தில் இருக்கிற கொழுப்பு சத்தை, அது அதி கொழுப்புன்னு சொல்லுவாங்க, ஹைப்பர் லிப்பிடீமியா என்று ஆங்கிலத்தில் குறிப்பிடுவார்கள். அதி கொழுப்பு, இந்த கொலஸ்ட்ரால் மட்டுமல்ல, கொலஸ்ட்ரால் கூடியிருக்கும், ட்ரைக்ளிசரைடு கூடியிருக்கும், அந்த low density cholesterol, low density lipid கூடியிருக்கும், ஹை டென்சிட்டி லிப்பிட் குறைந்திருக்கும். ஒட்டு மொத்தத்தில் பார்க்க போனால் இந்த கொழுப்புகளினுடைய விகிதாச்சாரம் வேறுபட்டு இருக்கும், இயல்பு நிலையிலிருந்து மாறுபடும். இப்போ நமக்கெல்லாம் தெரிந்தது எது? கொலஸ்ட்ரால் தான். ஒரு கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கிறதா எல்லாரும் சொல்லுவோம், எனக்கு கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்குதுங்க, இது எல்லாரும் சொல்லுவோம். ஆனால் யாராவது ஒருத்தர் அவருக்கு கொழுப்புன்னா நமக்கு கோபம் வந்துடும். கொலஸ்ட்ராலுங்கிறது என்ன? கொழுப்பு தானே. யாராவது போய் எனக்கு உடம்புல கொழுப்பு ஜாஸ்தி இருக்குதுங்க, என் ரத்தத்தில் கொழுப்பு இருக்குதுங்கன்னு சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். ஆங்கிலத்தில் சொல்லும்போது அது அழகாக சொல்லிவிடுறோம், கொலஸ்ட்ரால் இருக்குதுன்னு டாக்டர் சொன்னாருங்க, எனக்கு கொலஸ்ட்ரால் முந்நூறு இருக்குதுங்க என்று சொல்லுவோம். நம்ம பிஎம் ஹெக்டே ரொம்ப அழகாக அதை பற்றி பேசுவார்.
ஒரு நவீன மருத்துவ கார்டியாலஜிஸ்ட், கிரேட் இன்டர்நேஷ்னல் கார்டியாலஜிஸ்ட். ஆனால் அவர் ayurveda மருத்துவத்தின் சிறப்புகளை எல்லாம் நான் எப்படி சித்த மருத்துவத்தை சிறப்புகளை சொல்லுகிறோனோ அப்படி சொல்லி கொண்டிருப்பவர். அவர் குறிப்பிடுவார், cholesterol is a friend of yours, is not a enemy of yours. கொலஸ்ட்ராலுடைய நண்பனுடைய எதிரி அல்ல. கொலஸ்ட்ரால் உன்னுடைய உடலினுடைய பல்வேறு நரம்புகளின் கட்டுமானத்துக்கு பயன்படுகிற ஒரு உத்தமமான சத்து. இந்த கொலஸ்ட்ரால் வந்து முந்நூற்றி ஐம்பது நானூறு இருந்தால் கூட கெடுதி இல்லை, அது நன்மைதான் என்று அவர் சொல்லுவார். அப்போது நாம் என்ன சொல்கிறோம், இப்போது ஒரு ஸ்டாண்டர்ட் கொலஸ்ட்ரால் மேலே ஒரு பழி சுமத்திட்டார்கள். அதை எஃப்டிஏ கூட, Food and Drug Administration U S A கூட அதை ஒப்புக்கொண்டது. கொலஸ்ட்ரால் மேலே பழியை போட்டு இருபது ஆண்டு காலம் அதன் மீது பழி சுமத்தி விட்டோம். ஆனால் இதய நோய்க்கு காரணம் கொலஸ்ட்ரால் அல்ல என்பதை ஒப்புக்கொண்டு அதை இப்பொழுது எடுத்து விட்டார்கள். ஆனால் இருந்தாலும் இன்னமும் டாக்டர்கள் இருநூறுக்கு மேலே கொலஸ்ட்ரால் இருந்தாலே போதும், உடனே ஹை கொலஸ்ட்ரால் என்று அதற்கு மருந்து கொடுக்க துவங்கி விடுகிறார்கள். இந்த கொலஸ்ட்ராலை கூடாமல் குறைப்பதற்கு நல்ல வழி என்ன? அதி கொழுப்பு சத்துள்ள உணவை முதலில் குறைக்க வேண்டும். நிறைய புலால் உண்ணுவது, நிறைய எண்ணெய் பலகாரங்களை சாப்பிடுவது, நிறைய கொழுப்பு சத்து சேர்ந்த உணவுகளை எடுத்துக்கொள்வது. இது என்ன பண்ணும்? இது அப்படியே போய் இரத்த குழாய்களிலே படிந்து அந்த இடத்துல ஆர்டரியோஸ்கெலரோசிஸ் என்று சொல்லுகிற இரத்த குழாய்களுடைய உள் சுவரை படிந்து அதனுடைய கனத்தை கூட்டி அதனுடைய அந்த இரத்த குழாயினுடைய கொள்ளளவை குறைத்து அதன் காரணமாக இரத்த அழுத்தத்தை கூட்டி அதன் விளைவாக இருதய நோயை கொடுத்து விடுகிறது. அப்போ என்ன பண்ணணும்? அதிக கொழுப்பு சத்துள்ள உணவுகளை தவிர்த்து விட்டு சில மூலிகைகள் இருக்கின்றன. ஒரு அற்புதமான மூலிகை என்ன, விநாயகனுக்குரிய மூலிகைன்னு சொல்லுவார். விநாயகர் பெருமானுக்கு எல்லா கோவிலையும் இடம் உண்டு. சைவர்களும் வைணவர்களும் சண்டை போட்டு கொண்டிருந்த காலத்திலே கூட சைவ தலத்தில் விநாயகர் சிலை இருக்கும், பெருமாள் தலத்தில் விநாயகர் சிலை இருக்கும். அந்த விநாயகர் பொது எல்லாருக்கும். இப்போ சைவ ஸ்தலத்துக்கு போனால், சிவன் கோயிலுக்கு போனால் வில்வம் கிடைக்கும், பெருமாள் கோயிலுக்கு போனால் துளசி கிடைக்கும், சாக்தர்கள் அம்பாள் கோவிலுக்கு போனால் வேப்பிலை கிடைக்கும். இந்த மூன்றும் வாத பித்த கபம் என்கின்ற மூன்றையும் சரி செய்கிற ஆற்றல் பெற்ற மூன்று மூலிகைகள். ஆகையினாலே மூன்று தெய்வத்துக்கு அந்த மூன்று மூலிகைகளை கொடுத்தார்கள். ஆனால் இந்த மூன்று மூலிகைகள் செய்கிற சத்தை செய்கிற ஒற்றை மூலிகை எதுன்னா அருகம்புல். அருகம்புல் வாத பித்தம், அருகம் புல்வாதம் பித்தம், ஐயமோடு ஈழை சிறுக அறுக்கும் இன்னும் செப்பில் அறிவு தரும் கண்ணோயோடு தலை நோய் கண் புகையில் இரத்த பித்தம் முன்னோய் ஒழிக்கும் முறை.
என்ன சொல்ல எடுத்து கையாளுற தேரையர், முன் நோய் ஒழிக்கும் முறை. ஆங்கில மருத்துவத்திலே ஒரு ஒரு மருத்துவ முறை உண்டு. அதை ப்ரோஃபைலாட்டிக் தெரப்பி என்று சொல்வார். ப்ரிவென்டிவ் ட்ரீட்மெண்ட். ஒரு நோய் வருவதற்கு முன்னாலே தடுப்பதை ப்ரோஃபைலாட்டிக் அல்லது ப்ரிவென்டிவ். ஏதோ ஆங்கில சொல் என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். தமிழ் மருத்துவத்தில் இரண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் கையாளப்பட்டிருக்கிற சொல் முன் நோய் ஒழிக்கும் முறை. நோய் வருவதற்கு முன்னே அதை ஒழிக்கிற முறை. அப்படின்னா என்ன? ப்ரோஃபைலாட்டிக், ப்ரிவென்டிங் எ டிசீஸ். எது தொலைக்குமா? பாதம் பித்தம் ஐயம். பாதம் காற்று சார்ந்த பிணிகள், பித்தம் வெப்பம் சார்ந்த பிணிகள், ஐயம் குளிர் சார்ந்த பிணிகள். வாத பித்த கபம் என்ற வாத பித்த ஐயம் சளி என்கின்ற இந்த மூன்று வகையான தொந்தத்தினாலே ஏற்படுகிற பிணிகள் அருகம்புல் வாதபித்தம் ஐயமோடு ஈழை சிறுக அறுக்கும். இவைகளினுடைய கூடுதலினாலே வருகிற தொல்லைகளை எல்லாம் இது இல்லாமல் அறுத்துவிடும். அருகம்புல் வாத பித்தம் ஐயமோடு ஈழை சிறுக அறுக்கும் இன்னும் செப்பில் அறிவு தரும். அறிவு தரும். என்ன? வேதத்தை எழுதுவதற்கு யார் தகுந்தவன் என்று தேர்ந்தபோது விநாயகனை தேர்ந்தார்கள். விநாயகன் வேதம் எழுதி கொண்டிருந்த போது எழுத்தாணி உடைந்த நிலையில் தன்னுடைய மறுப்பை பித்து தன்னுடைய தந்தத்தை உடைத்து எடுத்து எழுதினார். விடாமுயற்சி, அந்த அவருக்கு இருந்த அறிவு ஆற்றல். அதனால தான் அந்த விநாயகனுக்கு த அறிவோடு விநாயகனை எப்பொழுதும் நினைப்பார்கள். ஐயமோடு ஏழை சிறுக அறுக்கும் என்னும் செப்பில் அறிவு தரும். அருகம்புல்லுக்கு அறிவாற்றலை தருகிற ஆற்றல் உண்டு. கண் நோய்களை போக்கும், இரத்தத்தில் இருக்கிற பித்தத்தை குறைக்கும். அப்போ எப்படி கையாளுவது? இந்த பல நோய்களுக்கு இருப்பதை சொல்வதை விட இன்றைக்கு எடுத்துக்கொண்ட தலைப்பு என்ன? இரத்த பித்தத்தை குறைப்பதற்கு என்ன செய்வது? சித்த வைத்திய மகுடம் சுப்பிரமணியம் பிள்ளை சொல்லுவார், அருகம்புல்ல ஒரு கைப்பிடி அருகம்புல், ஒரு அரை தேக்கரண்டி சீரகம், நான்கு மிளகு, இவைகளை ஒன்றாக சேர்த்து, இப்பெல்லாம் வசதி இருக்குது, மிக்சியில் போட்டு அரைக்கலாம். கொஞ்சம் தண்ணீர் விட்டு நம்முடைய ஈர அறவை கருவியிலே போட்டு அரைத்து அதை எடுத்து வடிகட்டி எடுத்த சாறு ஒரு கோப்பை, ஒரு நூற்றி ஐம்பது மில்லி ஒரு கோப்பை அளவுக்கு அந்த சாறு. என்ன போட்டிருக்கிறோம் அதில்? அருகம்புல் ஒரு கைப்பிடி அளவு, மிளகு நான்கு, சீரகம் ஒரு கால் தேக்கரண்டி. இவை மூன்றையும் சேர்த்து அரைத்து எடுத்து வடிகட்டி அந்த சாறு இருக்கிறது. அந்த சாறை அன்றாடம் காலையில் குடித்து வர வேண்டும். எவ்வளவு நாள் குடிக்கணும்?
குறைந்தபட்சம் ஆறு மாதத்திலிருந்து ஒன்பது மாதம் எடுக்க வேண்டும். ஏன் அது என்ன கிடைக்காத பொருளா? ஒன்றுமே இல்லை, ஒரு விநாயகர் கோயிலுக்கு போனால் அங்கே கிடைக்கிறது வாங்கி வந்துடலாம். இதை அன்றாடம் கையாள வேண்டும். என்ன ஆகும்? இந்த அருகம்புல்லை சாறு எடுத்து மிளகு சீரகத்தோடு சேர்த்து சாப்பிட்டால், சாப்பிட்ட ஒரு கால் மணி அரை மணி நேரத்துக்குள் ஒரு முறை வயிற்றால் மலம் நன்றாக கழியும். கொதுக்கென்று போகிறது என்று சொல்வார்கள். கழிச்சல் வராது, மலம் கழியும், மலம் நீங்கும். அப்போது குடலிலே படிந்திருக்கிற கொழுப்புகள் எல்லாம் அகற்றப்பட்டுவிடும். இப்போ தொடர்ந்து ஒரு மண்டலம் ஆறு மாதம் ஒன்பது மாதம் என்று அருகம்புல்லுடைய நான் சொன்ன இந்த பாகத்தை எடுக்கிற போது கொழுப்பு அதிகொழுப்பு குறைந்து சோதனை பண்ணிங்கன்னா ஆச்சரியமாக இருக்கும். கொலஸ்ட்ராலுடைய அளவு இயல்பு நிலையில் இருக்கும். எல்லா கொழுப்பு சத்துக்களும் இயல்பு நிலையில் இருக்கும். ரத்த அழுத்தம் இயல்பு நிலைக்கு வந்துவிடும். ஆனால் என்ன பண்ணுவாங்க, ஒரு மாதம் சாப்பிட்டேன் எனக்கு ஒன்றும் தெரியலையா, நான் ரெண்டு மாதம் சாப்பிட்டேன் எனக்கு ஒன்றும் தெரியலையா, மூன்று மாதம் சாப்பிட்டேன் எனக்கு ஒன்றும் பெரிய வித்தியாசம் தெரியலையா, கொஞ்சம் தெரிஞ்சிருக்கு. என்ன கொடுமை! அது அரை கிணறு தாண்டினாலும் கால் கிணறு தாண்டினாலும் முக்கால் கிணறு தாண்டினாலும் கிணத்துக்குள்ளே தானே இருப்பீங்க. முழு கிணறும் தாண்ட வேண்டுமானால் ஆறு மாதம் அல்லது ஒன்பது மாதம் இந்த அருகம்புல்லுடைய சாறை நான் சொன்னதைப் போல மிளகு சீரகம் அருகம்புல் சேர்த்து, ஏன்னா சித்த வைத்திய மோகன சுப்பிரமணியம் பிள்ளை அதை மிக வலியுறுத்தி சொல்லுவார். இப்படி அதை கையாண்டால் இரத்த அழுத்தத்தை குறைத்து இருதய நோய் வருவதை தடுத்து, இருதய நோய் வந்தவர்களும் வேறு மருத்துவங்கள் பார்த்து கொள்பவர்களும் இதை எடுத்துக்கொள்ளலாம். இருதய நோய் வந்துட்டால் இதையே நம்பிக்கொண்டு இருக்கக்கூடாது. உங்களுடைய இருதயத்தில் ஏற்பட்டிருக்கிற பாதிப்பினுடைய அளவை பொறுத்து அதற்குரிய சித்த ஆயுர்வேத அல்லது நவீன மருத்துவர்களை அணுகி உரிய மருந்து எடுத்துக்கொண்டு, இந்த மருந்து எடுக்கிற போது துணையாக இவைகளை எல்லாம் சேர்த்து கொள்ளுங்கள். அது ஆரோக்கியத்தை தரும். நன்றி, வணக்கம்.